அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 1.5 ஏக்கரா பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதான் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து வர இந்த கட் ரோடு உள்ளுக்குள்ளே கட் ஆகணுங்க. கரெக்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டருங்க. வாங்க அப்படியே போய் அந்த இடத்த பார்க்கலாம். இதுதானுங்க அந்த பூமி. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு கரெக்டாக 1 கிலோமீட்ரு. அருமையான பூமிங்க. உங்களுக்கு கார்னர் சைட்டாக வந்துருங்க. உங்களுக்கு மேற்கு பார்த்து வடக்கு பார்த்து கார்னர் சைட்டாக வந்துருங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நீட்டாக டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தென்னந்தோப்பு தேனுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவிலேயே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. தண்ணி பிரச்சனையே இல்லைங்க. அதுபோக இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா 50 சென்ட், 1 ஏக்கரா எப்படி வேணாலும் பிரித்து கொடுக்கலாமுங்க. நம்ம காட்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா செக் டேம்ஸ் எல்லாம் இருக்குதுங்க. வேறு இங்கே ஒரு செக் டேம்ஸு, வேறு அங்கே ஒரு செக் டேம்ஸ் இருக்குதுங்க. அதனால் வாட்டர் சோர்ஸ்க்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பிரச்சனையே இல்லை. இந்த ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டாக வச்சுருக்கிறாங்க. மித்த எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தோப்பு தேனுங்க. உங்களுக்கு இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 800 அடி வருங்க. 800 அடி ரோடு ஃபேஸோட அருமையான ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு 1 கிலோமீட்டர் தான் வரும். அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதைய மிஸ் பண்ணிட வேண்டாங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கரை பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.